நாங்கள் தப்பிச்சிட்டோம். நாங்கள் தப்பிச்சுக்கு இப்போ நாங்கள் தப்பிச்சு 10-15 வருஷம் ஆச்சு. ஆனால் உலக மக்களுக்காக வாழ்ந்துக்கிட்டு இருக்கப்போ எங்கள் தவத்தை முடிச்சுட்டு 40 வயசே முடிச்சிட்டோம். அது 60 வயசே முடித்தோம். 60 வயசே தவத்தை முடிச்சிட்டு இருக்க அப்புறம் மறுபடியும் தவம் செய்யினார். எதுக்குன்னு கேட்டோம். உலக நன்மைக்குன்னு சொல்கிறார். இப்போ எதுக்கு அது அவசியம்னா வேறு ஆளே இல்லை, இந்த உலகத்தை காப்பாற்ற ஆளே இல்லை. அதுக்காக தான் என்னை இந்த தவத்தை மேற்கொண்டிருக்கப்போ பட்னி, கடும் பட்னி, இப்போது கடுமையான போராட்டம், உடம்பு அப்படியே உருக்கி எடுத்துரும். ஆக இப்போ இவ்வளவு பலகீனமாக இருந்தாலும் பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த யோகத்தை தன்மை அது. ஆக அன்பர்களே, காலம் நெருங்கிவிட்டது. முருகப்பெருமான வருகின்ற காலம் வந்து விட்டது. இதுமாரி மனிதர் ஆட்சி நடந்தால் நிச்சயம் எல்லாத்தையும் பிச்சை எடுக்க விட்டுருவான். அந்த அளவுக்கு பலகீனம், எங்கே பார்த்தாலும் கொடுமை, கலப்படம், லஞ்ச லாவண்யம். அடிக்கடி பேசியிருக்கேன் நான். தீவிரவாதிகளே, அவன் சொல்கிறான், பல தீவிரவாதி இருக்கிறான். தீவிரவாதிகளை கட்டுப்படுத்த அப்படி கோவிக்கவில்லை. நாம் சொல்கிறோம், வா பார்க்கலான்னு சொல்கிறோம். அந்த அளவுக்கு ஆற்றல். எதுக்கு அவன்கிட்ட பேசி வம்புடுக்கிறேன்னா, பிரிட்டன் எல்லா வல்லரசும் பயப்படுது அவனை கண்டு. ஆனால் நான் அவனுக்கு வாடா இங்கே அடுப்பாராக்கிறோம். எதுக்கு சொல்கிற மக்கள் மத்தியில் பேசுகிறோம்னா, தீவிரவாதியை சந்திப்போம் வேலுவோன்னு சொன்னான். என்ன காரணம்னா, எங்களை ஒன்றும் செய்ய முடியாது. நாங்கள் எதுக்கு அகப்பட மாட்டோம். எங்கள் உடம்பு சுட்டாலும் ஒன்றாகாது. அணுகுண்டு வெடுக்குன்னு முணுக்குவோம், அணுகுண்டை வெடுக்குன்னு முணுக்குவோம். அது மட்டும் இல்லை, போர்க்கப்பல் போர் விமானத்தை பார்த்து எரிச்சிருவோனே. அவ்வளோ வல்லமை உள்ளதான் இந்த தவம், இந்த இது ரசவாத யோகம். எதையும் செய்யக்கூடிய வல்லமை உள்ளதான் இந்த யோகமே இருக்குது. ஆகவே அன்பர்களே, அடுத்த வருஷம் அடுத்த மாதம் பேசுகிறேன். இப்போ நான் கடுமையான தவத்தில் இருக்கிறேன். கடுமையான தவம், கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. இரவு கிட்டத்தட்ட ராத்திரி 10 மணி நேரம் தவம் செய்கிறேன். 10 மணி நேரம் உணவு இல்லை, உறக்கமில்லை, கடுமையான தவம் செய்கிறேன். எதுக்குன்னா இந்த உலகத்தைக்கு நன்மை செய்வதற்காகவே, உலக நன்மைக்காக தவம் செய்கிறேன். நான் பட்டி கிடக்கிறேன், பதபா சற்றிருக்கிறேன், பொருள்பட்டு இல்லை, பிறரும் மதிக்க கற்றுக்கொண்டேன். அதான் ஆரம்பத்தில் சொன்னேன் அல்லவா, உலக மக்கள் அனைவர் திரு வணங்குகிறேன் என்று. இப்போ யார் சொல்லுவாந்தை? முதல் தொடர் திரு வணங்கன்னு சொன்னேன். அப்போ உலக மக்கள் திருவடி வணங்கன்னு சொன்னால் அப்போ எந்த அளவுக்கு நாங்கள் உயர்ந்திருப்போம்.